அன்புமிக்க VIDIYALAI NOKKI YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றவர் வர்த்தான்விளையை சார்ந்த திருவாளர் மரிய சேவியர் ராஜன் அவர்கள். சுய தொழில் தனியாக அதற்குரிய உரிமம் பெற்று மருந்து கம்பெனி நடத்தி அதன் மூலம் தன்னுடைய குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மறைமாவட்ட அளவிலும் பங்களவிலும் இன்னும் பல்வேறு தரப்பில் தன்னுடைய பணிகளை சிறப்பான முறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக்கப்பூர்வமான பல பங்களிப்புகள் இந்த மறைமாவட்டத்திற்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் VIDIYALAI NOKKI YouTube மரிய சேவியர் ராஜன் அவருடைய அனுபவங்களை கேட்டு பெறுவதில் மகிழ்ச்சி கொள்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் அறிமுகம் செய்யுங்களா?
என்னுடைய பெயர் வந்து மரிய சேவியர் ராஜன். நான் பங்கு வந்து வர்த்தான்விளை. என்னுடைய மனைவி வந்து மேரி பிரேமலதா. அவங்க வந்து ஜான்வியானி பள்ளியாடி கான்வெண்ட்டில் வந்து ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். 2 பிள்ளைகள். மூத்த மகன் வந்து இப்போது மருத்துவ முதுகலை படித்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது வந்து பெண் குழந்தை, 5வது வகுப்பு நாஞ்சில் ஸ்கூலில் பயின்று கொண்டிருக்கிறார்கள். என்னை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் பங்கு அளவில் பார்த்திங்கன்னா நெடுந்தூர பயணத்தில் வந்து பங்கு அருள்பணி பேரவை செயலராக இருந்திருக்கின்றேன். அதுபோல் மறைமாவட்ட அளவில் பார்க்கும்போது எனக்கு வந்து டிபிசியில் உறுப்பினராக மட்டுமே இருந்துள்ளேன். வட்டார அருள்பணி பேரவையில் அருள்பணி ஜார்ஜ் அவர்களோடு இணைந்து 4 ஆண்டு காலங்கள் வட்டார செயலராக பணியாற்றியுள்ளேன். தற்போது இறையரசு இயக்கத்தின் மாவட்ட தலைவராகவும் 2 மாவட்டங்களின் பொறுப்பாளராகவும் இருந்து வருகின்றேன். தற்போது இந்திய கிறிஸ்தவ மறுமலர்ச்சி இயக்க மறைமாவட்ட தலைவராகவும் மாநில செயலராகவும் என்னுடைய பங்களிப்பை அளித்து வருகின்றேன். எப்போதுமே நான் என்னுடைய பார்வை என்பது மிக தெளிவாக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் ஒரு இடத்தில் நம்ம வந்து ஒரு பொறுப்பை வைத்துள்ளோம் என்றால் கண்டிப்பாக அதனுடைய சரியான பங்களிப்பை அளிக்க வேண்டும், அது ஒரு புதிய உச்சத்தை எட்ட வேண்டும் என்ற ஒரு ஆவல் எனக்கு உண்டு. அதன் அடிப்படையிலே என்னுடைய பணிகளை தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன்.
என்ன வேலை செய்கிறீங்க? எப்படி உங்களுடைய வருமானம் இல்லைன்னா வருவாய் எப்படி ஈட்டிக்கிட்டு இருக்கிறீங்க?
வருவாய் இது லோன், இப்போ வந்து நம்ம சொன்னீங்கன்னா லோன் லைசன்ஸில் ஒரு கம்பெனி, மருந்து கம்பெனி வந்து நான் எடுத்து நடத்திட்டு இருக்கிறேன். என்னுடைய பிராண்டு தான் எல்லாமே. ஸோ மார்க்கெட்டிங் பண்ணுறது என்னுடைய வேலை. என்னுடைய லைசன்ஸு என்னுடைய பிராண்டு பேரில் இன்னொரு ஆள் வந்து எனக்கு வந்து மருந்துகளை தயார் செய்து கொடுப்பார்கள். அவற்றை நான் வந்து மருத்துவர்களை சந்தித்து, மருத்துவமனை சந்தித்து நான் வந்து மார்க்கெட்டிங் செய்து கொண்டிருக்கிறேன். அதன் மூலம் என்னுடைய வருவாயை நான் உற்பத்தி செய்து கொள்கிறேன்.
நீங்கள் பங்களவில் செயலராக இருந்திருக்கிறீங்க. அதே போல் மறைமாவட்ட மேய்ப்பு பணி பேரவையிலையும் உறுப்பினராக இருந்திருக்கிறீங்க. காரங்காடு வட்டார மேய்ப்பு பணி பேரவையிலையும் செயலராக இருந்திருக்கிறீங்க. இந்திய கிறிஸ்தவ மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய பொறுப்பாளராக, அப்புறம் இப்படி பல இறையரசு இயக்கத்தில் பொறுப்பாளராக இருக்கிறீங்க. அப்போ இப்படி பல இதில் உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கும்போது எது உத்வேகமாக இருந்து, எது உங்களுக்கு அடித்தளமாக இருந்துச்சு இப்படி பல பொது பணிகளில் ஈடுபடுறதுக்கு?
அதாவது எனக்கு பொதுவாகவே வந்து என்னென்னா, சாதாரணமாக வந்து வந்து போகணும் அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் ஏதாவது இந்த சமூக பங்களிப்பை செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து ஏற்கனவே உண்டு. அது வந்து எப்படின்னா, அது இப்போ வந்ததில்லை. அது எப்படி சொல்கிறது, வாழையடி வாழையாக எங்களுடைய அப்பா, அதுக்கப்புறம் எங்களுடைய மூத்த அண்ணன், அவர்கள் வழியாகவே எங்களுக்கு வந்தது. அது சமூகத்துக்கு பங்களிப்பை செய்ய வேண்டும் அப்படின்னு. அப்போ அது ரெண்டாவது வந்து இன்னொரு விஷயம்னா, நம்ம ஒரு இடத்துல ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டோம் என்றால் அந்த பொறுப்புக்கு நம்ம வந்து அந்த பொறுப்பை வைத்து கொண்டு இந்த சமூகத்திற்கு என்ன செய்ய முடியுமோ அந்த பங்களிப்பை ஆற்ற வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உண்டு. அந்த உத்வேகம்தான் எனக்கு வந்து இந்த மாதிரி சமூக பணிகள்லையும் பங்கு பணிகள்லையும் ஈடுபட வைத்தது.
அப்போ பல அந்த குடும்ப பணிகளில் சமூக பணிகளில் ஈடுபடும் பொழுது குடும்பங்கள்ல இருந்து எதிர்ப்புகள் வரும். இல்லைன்னா ஒரு சில எதிர்ப்புகள் நீங்கள் கடந்து தானே இப்படிப்பட்ட சமூக பணிகளில் வர வேண்டியது இருக்கும்.
ஆமாம்.
அப்போ அதை எப்படி நீங்கள் கடந்து வந்தீங்க? இல்லாட்டா அதில் எப்படி அது சவால்களாக இருந்துச்சு அது அந்த பணிகள்?
இப்போ உதாரணமாக சொன்னீங்கன்னா, இப்போ வந்து அதாவது அந்த எதிர்ப்புகள் எப்படி வருது அப்படின்னு வரும்போது நம்ம ரெண்டு விதமான எதிர்ப்புகள் வரும். இது இப்போ நமக்கு முன்னாடி இந்த பொறுப்புகளில் இருந்தவர்கள் வந்து அவர்களால் சில விஷயங்களை செய்ய முடியாமல் போயிருக்கும். அதை நம்ம எடுத்து செய்யும்போது அந்த மாதிரி நபர்களிடமிருந்து வரக்கூடிய ஒரு விதமான சவால். அப்புறம் இன்னொரு சவாலுங்கிறது வந்து வாழையடி வாழையாக நிறைய பேர் வந்து பொறுப்பு அந்த அந்த பங்காக இருந்தாலும் சரி, சமூகத்தில் நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவருடைய பங்களிப்பு சமூகத்துக்கு இருக்காது. அவர்களையெல்லாம் தாண்டி செய்யும்போது நமக்கு ஒரு அவப்பேர் ஏற்று சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சாதாரண மனித அளவில் வரக்கூடிய ஒரு சவால்கள் தான். ஆனால் நமக்கு ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட குறிப்பிட்டது போல் நம்ம அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டோம். அந்த பொறுப்புக்கு உத்தரவாதத்துடன் இந்த சவால்களை தாண்ட வேண்டும் என்ற ஒரு உத்வேகம், ஒரு பொறுப்புணர்வு, நமக்கு ஒரு பணியை செய்வதனால் நமக்குடைய பெயர் வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் வந்து எந்த ஒரு பணியை நான் இதுவரை செய்ததில்லை. அதனால் எனக்கு வந்து சவால்கள்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ பொருள் இழப்புகள்லாம் உண்டு. அந்த பொருள் இழப்புகள்லாம் நம்ம ஈட்டுகின்ற வருவாயிலிருந்து நம்ம ஈடுகட்டி கொள்கிறேன். அதுதான் அதனுடைய ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. இவர்கள் என்னை வந்து இவர்களால் தான் முடிந்தது என்று வெளியில் சொல்லி தெரிய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாதனால் என்னால் அந்த சமூக பணிகளில் தொடர்ந்து ஈடுபட முடிகிறது.
இந்திய கிறிஸ்தவ மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய
மாநில செயலராகவும் மறைமாவட்ட தலைவராகவும் இருக்கிறேன்.
அப்போ அதை பற்றி அதை எப்படி என்னென்ன திட்டங்கள் நீங்கள் வச்சுருக்கிறீங்க, அதனுடைய எதிர்கால கனவுகள் என்ன?
இந்திய கிறிஸ்தவ மறுமலர்ச்சி இயக்கம்ங்கிறது மிக பழமையான ஒரு இயக்கம். இதனுடைய இலக்கு அப்படின்னு பார்த்தோம் நம்ம வந்து நம்முடைய இறையரசு இயக்கத்தினுடைய இலக்கும் இந்திய கிறிஸ்தவ மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய இலக்கும் வந்து ஒத்து போகக்கூடிய விஷயமாக தான் இருக்கிறது. நான் உள்ளே சென்று பார்க்கும்போது இறையரசு இயக்கம்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு இறையாட்சி இந்த மண்ணில் நிறுவ வேண்டும் என்ற ஒரு இலக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய கிறிஸ்தவ மறுமலர்ச்சி இயக்கம் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய அந்த செயல்பாடுகளை பங்களவில் முன்னெடுத்து ஒரு தனிமனித மறுமலர்ச்சியையும் அதன் மூலம் ஒரு பங்கு மறுமலர்ச்சியும் ஏற்படுத்தி அந்த பங்கு மறுமலர்ச்சி ஏற்படுத்துவதன் மூலம் சமூக மறுமலர்ச்சி ஏற்படுத்த முடியும் என்ற ஒரு பெரிய நம்பிக்கையோடு தான் இந்த இயக்கம் வந்து தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இடையில் பல இடையூறுகள் அதுக்கெல்லாம் வந்து சரியாக அந்த இயக்கத்தை பற்றி புரிந்து கொள்ள முடியாமல் மறுமலர்ச்சி என்ன என்றாலுங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இல்லாமல் ஒரு பக்த சபை இயக்கங்கள் போல ஒரு நடத்தி கொண்டு செல்கின்ற ஒரு நிலைமையை பார்க்க முடிகிறது. ஆனால் அவற்றையெல்லாம் மாற்றி உண்மையான மறுமலர்ச்சி இந்த மண்ணில் மலர வேண்டும், மலர வைக்க வேண்டும். அதாவது முக்கியமாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றால் இறைவனா இயேசு நமக்கு ஒரு பெரிய மாண்பை கொடுத்திருக்கிறது, மனித மாண்பு. இந்த மனித மாண்பு எல்லா தளத்திலும் மதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை நம்ம விதைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இந்திய கிறிஸ்தவ மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய இலக்காக நாங்கள் கொண்டிருக்கின்றோம். அதற்காக நாங்கள் திட்டங்களாக பார்த்தீர்கள் என்றால் அடித்தள குழுக்களை நாம் உருவாக்க வேண்டும். அடித்தள குழுக்களை உருவாக்குவதன் மூலம் மறைமாவட்ட அந்த இயக்கத்தை மறைமாவட்ட அளவில் வளர்த்தெடுத்து அதன் மூலம் மக்களுக்கும் பங்களவிலும் மறைமாவட்ட அளவிலும் பயிற்சிகளை கொடுத்து இரண்டாம் வத்திக்கான் சங்க போதனைகளை மக்கள் மத்தியில் மிக பரவலாக்க செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம்.
குமரி மாவட்ட இறையரசு இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர்களில் ஒருவராட்டம், குழித்துறை மறை மாவட்ட இறையரசு இயக்கத்தினுடைய தலைவராக செயல்பட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த இறையரசு இயக்கம் நம்ம குழித்துறை கோட்டார் மறை மாவட்டங்களில் எப்படி செயல்பட்டு இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லாட்டி இன்னும் எப்படி செயல்படணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இறையரசு இயக்கம் என்னுடைய நோக்கம் ஏற்கனவே நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டது போல அது வந்து இறையாட்சி. இறையாட்சின்னா நம்ம பார்க்குறது வந்து எல்லோருக்கும் எல்லாம் சமத்துவம், அதாவது ஆண்டான் அடிமை என்ற ஒரு நிலை இல்லாமல் எல்லோரும் ஒரே விதமாக பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்றதான் எண்ணம் தான் நம்மளுடைய இறையரசு இயக்கத்துடைய எண்ணம். ஒரு காலத்தில் இந்த இறையரசு இயக்கமானது நம்முடைய ஒருங்கிணைந்த மறை மாவட்டத்தில் வந்து அளப்பெரிய செயல்களை செய்திருக்கிறது. அதை பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுடைய வங்கிகளாக இருக்கட்டும், அல்லது பெண்கள் பீடத்தில் ஏறி வந்து நம்ம வாசகங்கள் வாசிக்கிறதாக இருக்கட்டும், அதாவது பண்பாட்டு மயக்குதல், அந்த குத்துவிளக்கேற்று, இதில் பல முன்னோடி திட்டங்களை இறையரசு இயக்கமானது எடுத்து செய்திருக்கிறது. மக்கள் மேல் மிக கரிசனை கொண்ட ஒரு இயக்கமாகவும் இருந்திருக்கிறது. ஏழைகள் பால் மிகவும் அக்கறை கொண்டு அவர்களுக்கு ஏதாவது விளிம்பு நிலை மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை மறைமாவட்ட அளவில் இந்த இயக்கம் உருவாக்கி இருக்கிறது. அது ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது முன்னாடி. இப்போ அந்த இயக்கமானது இடையில் எல்லா இயக்கங்களுக்கும் ஒரு வளர்ச்சியும் இருக்கும், ஒரு தளர்ச்சியும் இருக்கும் என்பது போல இறையரசு இயக்கமும் அதற்கு விதிவிலக்கு அல்ல, கொஞ்சம் தளர்ந்திருக்கிறது. இப்போது மீண்டும் வந்து அந்த இயக்கமானது புத்தெழுச்சி பெற்று மக்கள் மத்தியில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இந்த மறைமாவட்டம் எந்த, குறிப்பாக குழித்துறை மறைமாவட்டம் எந்த திசையில் செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கம் இந்த இயக்கத்திற்கு, இறையரசு இயக்கத்திற்கு இருக்கின்றது. அதன்படி ஆயரை அடிக்கடி சந்தித்து அவருக்கு எங்களுடைய கருத்துக்களை அவரோடு பகிர்ந்து கொள்கிறோம். சந்திக்கும் போதெல்லாம் ஆயரும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு சில காரியங்களை செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள், ஏற்கனவே ஒரு சில காரியங்களை செய்தும் இருக்கிறார்கள்.
இந்த நம்முடைய குழித்துறை மறை மாவட்டம் பிரிஞ்சு 10 வருடங்களுக்கு மேலாகுது. குழித்துறை மறை மாவட்டத்தினுடைய பணிகள் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இல்லாட்டி எது எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது குழித்துறை மறைமாவட்டத்தை பார்க்கும்போது எந்த எண்ணத்திற்காக பிரிந்ததோ அந்த எண்ணம் ஈடேறியதா என்று, அல்லது அந்த திசையை நோக்கி பயணிக்கிறதா என்று பார்த்தால் என்னுடைய பார்வையில் அது இல்லை என்று நான் சொல்வேன். மிகப்பெரிய மனித வளங்கள் மிக செறிவூட்டப்பட்ட ஒரு குழித்துறை மாவட்டம், குழித்துறை மறை மாவட்டம். பல என்ன குறிப்பாக சொல்வதால் ஒரு முன்னோடியான ஒரு மறை மாவட்டம், முற்போக்கு சிந்தனை உடைய ஒரு மறை மாவட்டம் இது. ஆனால் அது முதலில் வந்து ஆயராக இருந்தால் அவரோட சரியாக அந்த மறை மாவட்டத்தை வழிநடத்தவில்லை என்ற ஒரு அச்சமும் உண்டு. இப்போது புதிய ஆயர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து இப்போது உடனே நம்ம உடனே ஜட்ஜ் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு எண்ணம். இருந்தாலும் பயணிக்க வேண்டிய திசை இன்னும் வந்து மெருகூட்டப்பட்டு அல்லது செறிவூட்டப்பட்டு அதை நோக்கி பயணமாக இருக்கிறதா என்றால் என்னை பொறுத்தவரை அது கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது.
அப்போ இன்னைக்கு நம்முடைய அருட்பணியாளர்களுடைய பணிகள் எப்படி இருக்கணும்? அதே போல் பொதுநிலையினர்கள் எந்தெந்த விதங்களில் எந்தெந்த துறைகளில் இன்னும் அதிகம் கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது அருள் பணியாளர்கள் இன்னைக்கு வந்து எப்படி இருக்கிறார்கள் அப்படின்றால், எங்கே அவருக்கு அருள்பணியாளர்களுக்கு தெரியாத எதுவுமே இல்லைங்கிற ஒரு மனப்போக்கோடு இருக்கிறார்கள். ஒரு எல்லாரையும் சொல்லி விதிவிலக்குகள் உண்டு இதிலும். இரண்டாவது என்னென்னா, அருள்பணியாளர்கள் வந்து சார்பு நிலையோடு இருக்கிற மாதிரியும் எனக்கு தெரியுது. அதாவது எப்படி என்றால், நான் இவர்களுக்கு அணியாக செயல்படுவது, அதாவது சார்பு நிலை என்ற அர்த்தம் சொல்கின்ற அணியாக செயல்படக்கூடிய தன்மை இருக்கிறது.
எப்படி என்றால் அது வந்து இவரை சார்ந்திருந்தால் நமக்கு மறை மாவட்டத்தில் அடுத்த பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற ஒரு சிந்தனை. ரெண்டாவது, இந்த இளம் அருள்பணியாளர்கள் எல்லாம் பார்த்தோன்னா நம்ம இன்னைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து பணி செய்து இணைந்து பயணிக்கின்ற ஆட்கள் வந்து அருள்பணியாளர்கள் அவ்வளவு பெரிய பெரிய ஆட்கள். அப்போ வந்து இன்றைய இளம் குருக்களிடத்தில் வந்து ஒரு பங்கிற்கென்று ஒரு தனியான ஒரு பணித்திட்டம் எதுவும் அவர்களிடத்தில் இருப்பதாக தெரியவில்லை. அந்த பணித்திட்டம் அவர்களிடத்தில் இல்லாத காரணத்தினால் அங்கே வந்து என்ன பண்ணுகிறதுனா முற்போக்குவாதிகளோடவும் அவர்களிடமும் வந்து கருத்து என்ன சொல்வதென்றால்
கருத்து வேறுபாடுகள்.
கருத்து வேறுபாடு இருக்கின்றது. அப்போ அந்த கருத்து வேறுபாடு என்பது இருக்கிற சமயத்தில் வந்து அந்த வளர்ச்சியானது தடைப்பட்டு கொண்டிருக்கிறது. பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் அருள்பணியாளர்களிடத்தில் எல்லா இடத்திலும் இல்லை, குறிப்பாக இளம் அருள்பணியாளர்களிடத்தில் என்ன இல்லை என்றால் ஒரு அந்த பங்கிற்கென்ற ஒரு பணித்திட்டம் அவர்களிடத்தில் இல்லை.
நீங்கள் இப்போ பொதுவாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க விடியலை நோக்கி பத்திரிகைக்கு, இல்லைன்னு சொன்னால் விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அதாவது நம்ம விடியல் நோக்கி நம்ம வாசகர்களுக்கும் இந்த இறையரசு இயக்கத்திற்கும் நான் என்னுடைய சார்பாக நான் சொல்ல வரும்போது என்னவென்றால், நம்ம வந்து எந்த விஷயத்திலையும் ஒதுங்கி நிற்காமல் நம்ம மனசில் பட்ட நல்ல கருத்துக்களை இந்த சமூக வளர்ச்சிக்கானது பங்கு, நான் பார்க்குறது பங்கு என்பது ஒரு சமூகம். அப்போ வந்து அந்த பங்கு வளர்ச்சி என்பது சமூக வளர்ச்சியை உள்ளடக்கியது. அப்போ நம்ம கருத்துக்களை சரியான நேரத்தில் சரியான விதத்தில் வந்து அந்த அருள்பணியாளராக இருந்தாலும் சரி மக்களோடு இருந்தாலும் பகிர்ந்து கொள்வதற்கு தயங்கக்கூடாது. அப்படி தயங்கி இருந்தால் ஐயோ இவர்களை என்னை ஒதுக்கி விடுவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒதுங்கி இப்போ செல்லக்கூடிய நிலை இருந்தால் அந்த அந்த வளர்ச்சியானது அங்கே இருக்காது. அதனால் எப்போவுமே நம்முடைய கருத்துக்களை நேர்மறையான நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டியவர்களிடத்தில் கண்டிப்பாக சொல்லி பழக வேண்டும். அப்படி சொல்லுகின்ற வேளையில் இந்த சமூகம் வந்து வளர்ச்சி பெறும். அந்த இயேசுவினுடைய இறையாட்சி விழுமியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய பங்கு தளங்களில் வரும். அதன் மூலம் இது மறை மாவட்டத்திற்கும் ஏற்படும் இந்த வளர்ச்சியானது.
பரவாயில்ல, இன்னைக்கு தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி சமூக மாற்றத்தை தன்னுடைய ஒரு ஆவலாக கொண்டு பல பணிகளை முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க திருவாளர் மரிய சேவியர் ராஜன். பல பணிகளுக்கு இடையில் இன்றைக்கி வருகை தந்து தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துருக்கிறாங்க. நிச்சயமாக அதை பார்க்கக்கூடிய யூடியூப் நேயர்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். மிக்க நன்றி.
நன்றி.